வணக்கம் உறவுகளே. இன்றைய ஒரு காணொளியில் எங்களுடைய யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் எங்களுடைய மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் எங்களுடைய அந்த தையிட்டி பிரச்சனை பற்றி பேசியிருந்தார்கள். அன்று அந்த தையிட்டி காணி பிரச்சனை, தையிட்டி விகாரை அமைந்திருக்கிற காணி உரிமையாளர்களுடன் அவர் மாவட்ட செயலகத்திலே கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். அந்த வகையில் அந்த அந்த தீர்மானத்துக்கு அமைவாக நேற்றைய தினம் இரண்டாம் தேதி வணக்கத்துக்குரிய விகாராதிபதி அவர்களுடன் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார் தையிட்டிக்கு சென்று. ஆகையினால் அந்த சந்திப்பு பற்றி எங்களுடைய மாவட்ட செயலகத்தினுடைய ஊடக பிரிவு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்வடைகிறேன். அந்த வகையிலே நான் அந்த செய்திகளை எங்களுடைய சொந்தங்கள் உறவுகளுக்கு தருவதற்காக நான் முனைகிறேன். அந்த வகையில் தையிட்டி திச விகாராதிபதி அவர்களுடன் அரசாங்க அதிபர் கலந்துரையாடி இருக்கிறார் என்பது தெரிந்தபடியும், தையிட்டி திச விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி கலந்துரையாடலில் ஈடுபட்ட அமைவாக திச விகாரையில் அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை கட்டங்கட்டமாக விடுவிப்பது தொடர்பாக விகாராதிபதியுடன் அரசாங்க அதிபர் சந்தித்து தொடர் நடவடிக்கை எடுப்பது என கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்துக்கு அமைவாக நேற்றைய தினம், அதாவது இரண்டாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரசாங்க அதிபர் வணக்கத்துக்குரிய விகாராதிபதி அவர்களுடன் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். இதன் போது கொழும்பிலே உயர்மட்ட கலந்துரையாடல் நடக்கவிருப்பதாகவும் அக்கலந்துரையாடலின் பின்னர் இது தொடர்பாக பொருத்தமான மேலதிக நடவடிக்கைகள் எடுக்க முடியும் எனவும் வணக்கத்துக்குரிய விகாராதிபதி அவர்கள் அரசாங்க அதிபரிடம் தெரிவித்திருக்கிறார் என்று சொன்னால், இது பற்றி நாங்கள் இப்போ நாங்கள் கதைப்பதை விட கொழும்பிலே மேல மேலதிக மேலதிகமாக அங்கே பேச இருக்கிறோம், மேலதிக நடவடிக்கைகள் எடுக்க முடியும், அதுக்கு பிறகுதான் அந்த கலந்துரையாடலின் பின்னர் தான் ஒரு பொருத்தமான முடிவை எடுக்க முடியும் என அவர் அங்கே கூறியிருக்கிறார். வணக்கத்துக்குரிய விகாராதிபதி அவர்களுடன் கலந்துரையாடி பின்னர் திரும்பும் வழியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்ற அந்த மக்களுடனும் எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் சார் அவர்கள் கலந்துரையாடி இருக்கிறார். கலந்துரையாடியதுடன் அவர் அதனை அதை தொடர்ந்து செய்வதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார் என்பது தெரிகிறது. உண்மையிலே ஒரு நல்ல முயற்சி. அவர் அங்கே சென்று விகாராதிபதியுடன் பேசி அந்த அவர் அந்த அந்த அவர் அங்கே கொழும்பிலே தாங்கள் கலந்துரையாடல் மூலம் அதை பெற்றுத் தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவைத்தான் காட்டுகிறது. இதற்கான ஒரு முடிவு வெகு விரைவில் வர வேண்டும். இது இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நெடுக இந்த பிரச்சனைகள் போராட்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் பிரச்சனையாகி கொண்டிருக்கிறது. ஆகையினாலே இது ஒரு நல்ல விடயமாக ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு சமிஞ்ஞையாக எங்களுக்கு இது தெரிகிறது. ஆனால் இது நடக்க வேண்டும் என்று நாங்களும் இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். அத்தோடு மாவட்ட செயலக ஊடகப் பிரிவின் இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் திட்டங்கள் தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடலும் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. நகர அபிவிருத்தி அதிகார சபையின் திட்டங்கள் தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் தான் நடந்திருக்கிறது. அதுவும் இரண்டாம் தேதி முதலாம் மாதம் இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலை பத்து முப்பது மணிக்கு மாவட்ட செயலகத்தின் அரசாங்க அதிபர் அலுவலகத்திலே அது நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையிலே நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூறு மில்லியன் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட உள்ள திட்டங்கள் தொடர்பாக பங்குதாரர்களுடனான கலந்துரையாடலை மேற்கொள்ளல் மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் மேற்கொள்ளப்பட உள்ள அந்த திட்டங்கள் தொடர்பாகவும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக உள்ளூராட்சி சபை பிரதிநிதிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தல் தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் நடவடிக்கைகளின் முன்னாயத்த கலந்துரையாடலாகவும் இது அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இக்கலந்துரையாடலில் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் வடமாகாண பணிப்பாளர் திரு D P S K Dissanayake, பிரதி பணிப்பாளர் திருமதி கவிதா ஜீவகன் மற்றும் உதவி பணிப்பாளர் திருமதி எஸ் தாரணி தாரணி மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர் இனா சுரேந்திரநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு அந்த கூட்டத்திலே இருந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே மாவட்ட செயலகத்தில் நேற்று இன்னும் ஒரு நிகழ்வு அங்கே நடைபெற்றிருக்கிறது. என்று சொன்னால், நெடுந்தீவு பிரதேச செயலகத்திற்கு ஒரு புதிய உதவி பிரதேச செயலாளர் நியமனம் பெற்றிருக்கிறார். அந்த நெடுந்தீவு பிரதேச செயலகத்துக்கு புதிய உதவி செயலாளராக நியமிக்கப்பட்ட திரு சிவதுரை ரஜிந்தன் அவர்கள் இன்றைய நேற்றைய தினம், அதாவது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களிடம் தனக்கான நியமன கடிதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது ஐந்தாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நெடுந்தீவு பிரதேச செயலகத்தில் தமது கடமையினை பொறுப்பேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு பிரதேச செயலகம் நீண்ட காலமாக உதவி பிரதேச செயலாளர் வெற்றிடம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக இப்போ ஒரு இளம் இளம் இளைஞன் ஒருவர் அவங்க உதவி பிரதேச செயலாளராக கடமையேற்று வருகிற திங்கட்கிழமை சென்று பொறுப்பேற்க உள்ளார். அந்த கடிதத்தினையும் அந்த நியமன கடிதத்தினையும் எங்களுடைய மாவட்ட செயலாளருடைய செயலாளர் அவருக்கு வழங்கி வைத்திருக்கிறார். ஆகையினால் இத்தனை செய்திகளையும் எங்களுடைய யாழ் மாவட்ட செயலகத்தினுடைய ஊடகப் பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அந்த ஊடகப் பிரிவினுடைய பிரதியை நான் இங்கே எங்கள் சொந்தங்களுக்கு உறவுகளுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகையினால் இந்த செய்திகளுடன் மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது நன்றியுடன் உங்கள் முருகன்.